துலாம் ராசி விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் ஆங்கிலத்திற்கு 28ஆம் தேதியும் 11/5/2025 வாக்கியப்படியும் 14/5/2025 திருக்கணிதப்படியும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு Guru Peayarchi நமக்கு வருகின்றது. கடந்த காலங்கள்ல கஷ்டங்கள், நஷ்டங்கள், பணம் விரயங்கள் எல்லாமே நிறைஞ்சு இருந்தீங்க, கஷ்டப்பட்டீங்க. இப்ப அதுக்கு இடம் இல்லை. என்ன, உங்கள் ராசிக்கு குரு வந்து நேரா அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். இந்த குரு பயிற்சியிலையும் சரி, இந்த வாக்கியத்திலும் சரி, இந்த திருக்கணித்திலும் சரி, கண்டிப்பாக அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். துலாம் அஞ்சாம் பார்வை, தனுசு 7, 5 7 9, கும்பம் 9. அப்ப 5 7 9 போது கொஞ்சம் அந்த மாறுதல், உங்க ஆறுதல் வார்த்தை மாறுதலாகி இப்போது ஆறுதலை கொடுக்கக்கூடிய நேரம் தான் துலாம் ராசிக்கு. கொஞ்சம் அகலக்கால் வச்சுக்கிறலாம், கொஞ்சம் சம்பாதிக்கலாம். தொழில் மட்டும் உங்க ராசிக்கேற்ற தொழிலை பண்ணிக்கங்க. விவசாயம் பண்ணிக்கலாம், டெக்ஸ்டைல்ஸ் எடுத்துக்கலாம், நடனம், நாட்டியம், ஜவுளி, இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, பேக்கரி. எப்போதுமே ஒரு ராசினா அதுக்கு தகுந்த இருந்தா தான் அதுக்கு மதிப்பீடு அதிகமா இருக்கும். இல்லைங்க நான் ரியல் எஸ்டேட் பண்றேன், இல்லை நான் தார் வச்சிருக்கிறேன், ஏன்னா லக்ஸரி லைஃபுக்கு உள்ள ராசி துலாம் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, தப்பு பண்ணாது. அப்படிப்பட்ட ராசிக்கு போய் நம்ம வேற தொழில் கொடுத்தா எப்படி இருக்கும்? அது சரி வராது இல்லையா? அதே போலதான் தயவு செய்து துலாம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் நல்ல காலங்கள். உங்களுடைய காலங்கள் நல்ல காலங்கள். மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை, அதுக்கடுத்து பாருங்க, உங்களுக்கு மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கிறார். சகோதரர்கள் வழியில வரக்கூடிய வருமானங்கள், வெற்றிகள், விளையாட்டுகள் வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும். அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை ரொம்ப சிறப்பு. உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை ரொம்ப சிறப்பு. அது குலதெய்வ வழிபாடு, பூர்வ புண்ணியம், பாக்கியத்தை கொடுப்பது, எல்லாத்துக்குமே சிறப்பா இருக்கக்கூடியது அஞ்சாம் ஒன்பதாம் பார்வை. நீண்ட நாட்களா தான தர்மம் பண்ணிருப்பீங்க, அதுக்கு பதில் தான் 5 பூர்வ புண்ணியத்தை கொடுக்கும், பூர்வ புண்ணியத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக ஒரு மகத்தான ஒரு வலிமையான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான பயிற்சி, ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான பயிற்சி என்பதில் மாற்று கருத்து அல்ல. வழிபாடு சரபேஸ்வரர் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு 27 ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரருக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க கண்டிப்பாக. அதே நேரத்துல நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், பல பதிவுகள் பண்ணியிருக்கிறேன். சுவாதி சனிக்கிழமை, சுவாதி புதன்கிழமை, சனிக்கிழமை தான் ரொம்ப சந்தோஷமான நேரத்துல சக்கரத்தார் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். போகணும், பிரதர்ஷனம் சுத்திக்கிட்டே இருக்கணும். சுத்திக்கிட்டே பிரதர்ஷனம். எதுக்கு கிரிவலம் போறோம்? 48 செவ்வாய் போங்க கிரிவலத்துல. 48 செவ்வாய். நீங்க 12 ராசிக்காரவங்களும் போகலாம், அது கணக்கே இல்லை. 12 ராசிக்கும் இறைவன் அவர்தான். நான் ஏதாவது ஒண்ணு மனசுல நினைச்சிட்டு போங்க. 48 செவ்வாய் மிக அற்புதமாக முடியும், மிக அற்புதமாக முடியும். அதுக்காக ஒரு செவ்வாய் போய் இன்னொரு செவ்வாய் போகிறோம். டோட்டல் 48, டோட்டல் 48. அதை மட்டும் போயிட்டு வாங்களே, பாருங்க நடக்கிறது பாருங்க. எங்கேயே போயிருவீங்க. உங்க தசா பத்தியும் பார்த்து, உங்க ஜாதகத்தையும் பார்த்து. என்ன நிறைய நிறைய அறிஞர்கள் நிறைய சொல்லிட்டு இருக்கிறோம். அது நடக்கும் இது நடக்கும்னா சொல்லிட்டு இருக்கிறோம். எது நடக்கும் அதுதான் நன்றாக நடக்கும், எது நடக்காதோ அது நன்றாக நடக்கும் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? மிக எச்சரிக்கையா இருக்கணும். ஆக கடந்த கால குருப்பெயர்ச்சியை விட இப்போது துலாமுக்கு மிக உயர்வான உன்னதமான நேரம். அதுல மாற்று கருத்து அல்ல.